மருத்துவம், ஊடகம், காவல், தூய்மை, விவசாயி, போக்குவரத்து, வங்கிகள் என நமக்காக உழைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு குறைப்பிற்காக போராடிய தொழிலாளர்களுக்கு உத்வேகத்தை அளித்தது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதல் தேதியில் இக்கோரிக்கைகளை வலியுறுத்தி சிக்காகோவில் மிகப்பெரிய தொழிலாளர் பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் பங்கெடுத்தவர்களுக்கு அடிதடியும் தலைமை தாங்கியவர்களை கைது செய்து அவர்களுக்கு தூக்கு தண்டனையும் நிறைவேற்றப்பட்டது. இதனால் வெகுண்டெழுந்த மூன்று லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் அவர்களின் இறுதி சடங்கில் பங்கெடுத்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த நிகழ்விற்கு பின்னரே அதன் நினைவாக உலக அளவில் மே மாதம் முதல் தேதியை உழைப்பாளர்கள் தினமாக கொண்டாட துவங்கினர். உழைக்கும் வர்க்கத்திற்கு ஒரு நாள் போதாதென்பதை உணர்ந்தாலும் கிடைத்த ஒரு நாளும் வரலாற்றில் சிகப்பு மையால் எழுதப்பட்டுள்ளது. தொழிற்சாலை, மென்பொருள், கல்வி, உணவு, உடை, போக்குவரத்து, கட்டிடம், மருத்துவம், காவல், தூய்மை, அரசியல், நிர்வாகம், பாதுகாப்பு, ஊடகங்கள் என எண்ணிலடங்கா துறைகளில் உழைக்கும் கரங்களையும் மன நிம்மதியை தவிர்த்து எதையும் எதிர்பார்க்காத உள்ளங்களையும் தன்னலமில்லாது ஓடிக்கொண்டிருக்கும் தன்னிகரில்லா உழைப்பாளர்களுக்கும் இந்த நாளில் வாழ்த்துக்களை தெரிவிப்பதை ஆண்டுதோறும் கடைபிடித்து வருகிறோம். இந்த ஆண்டு இந்த தொழிலாளர் தினம் சற்று அல்ல, மிகவும் சிறப்பு வாய்ந்தது. உயிர்கொல்லி வைரஸ் காரணமாக உண்டான ஊரடங்கில் உழைக்க வெளியில் வர வேண்டாம், வீட்டில் தனித்திருங்கள் என்று கூறிக்கொண்டு தினம் தினம் வெளியில் தங்கள் குடும்பத்தினரை பிரிந்து மற்றவர்களுக்காக உழைத்துக் கொண்டுள்ள உழைப்பாளர்களுக்கான தினம்தான் இந்த வருட மே தினம். தொழிற்சாலைகள், போக்குவரத்து, வியாபாரம் என தொழில்கள் முடங்கப்பட்ட இந்த காலகட்டத்திலும் சில உழைப்பாளர்கள் ஓயாது உழைத்துக் கொண்டிருக்கின்றனர். பிறந்தது முதல் தனது இயக்கத்தை விடாது தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கும் நமது உடல் உறுப்புகளும், தோன்றியது முதல் உலகை காக்க உழைத்துக் கொண்டிருக்கும் இயற்கையும் உழைப்பிற்கு ஆகச் சிறந்த எடுத்துக்காட்டுகள். இந்த எடுத்துக்காட்டுகளுக்கு இணையாய் தங்கள் உழைப்பை வழங்கி வருபவர்களை இந்த உலகம் இன்று கண்டுள்ளது. வீட்டிலிருந்தே வேலை பார்க்கும் முறையில் பலர் வேலை செய்து கொண்டிருக்க, இல்லத்தில் உள்ளவர்களுக்கு களத்தில் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிவிக்கும் ஊடகமும், அத்தியாவசியமின்றி நடமாடும் மக்களை கண்காணிக்க காவல்துறையும், மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் தடையின்றி கிடைத்திட உழைக்கும் வியாபாரிகள் மற்றும் வாகன ஓட்டுநர்களும், கேடு விளையாதிருக்க அனுதினமும் தூய்மையை கருத்தில் கொண்டு பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் நிர்வாகிகளும், பொருளாதார சீர்கேடு ஏற்படாமல் இருக்க உழைக்கும் வங்கி பணியாளர்களும், பாதிக்கப்பட்ட நோயாளிகளை தங்கள் உயிரை கொடுத்து சிகிச்சை அளிக்கும் செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்களும் இந்த உழைப்பாளர் தினத்தில் வாழ்த்துக்களுக்கு மிக பொருத்தமானவர்கள். ஒருவருடைய உழைப்பு என்றுமே வீணாவதில்லை. உழைப்பிற்கான பலன் உடனடியாக கிடைக்காமல் போனாலும் சிந்திய வியர்வை நமக்கு உயர்வையே அளிக்கும். சிறிது சிறிதாக சேமித்த பணம் நமக்கு பெரிய அளவிலான சேமிப்பை கொடுப்பது போல் இன்று நம்முடைய உழைப்பே எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஆதாயத்தை அளிக்கும். அப்பேற்பட்ட உழைப்பை தான் இந்த நேரத்தில் நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு செயலும் உழைப்பினால் தான் நிறைவு பெறுகிறது. இந்த ஆபத்தான காலகட்டமும் நிச்சயம் இவர்களின் உழைப்பினால் நிறைவு பெறும். ஏனெனில் உழைப்பை பெற்றவரும் சரி, உழைத்தவரும் சரி சம அளவில் பயன்பெறுகின்றனர். அவர்களின் உழைப்பில் கிடைக்கும் பலனை நாம் பெறுகிறோம். மருத்துவம், ஊடகம், காவல், தூய்மை, விவசாயி, போக்குவரத்து, வங்கிகள் என நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றன. இவர்களுக்கான வாழ்த்துக்களை இந்த மே தினத்தில் சற்றும் தயங்காமல் உரக்கச் சொல்வோம். உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள்.